Ganesan குடும்பத்தார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து மாடு குதிரை வண்டிகளுக்கும் வேஷ்டி துண்டு வழங்குபவர்கள் வீடிய உபயம் KR Karuppaiya Lakshmi, KR Perumal குடும்பத்தார்கள் மேல்நிலைப்பட்டி. பாதுகாப்பு பணி வழங்க வருகை தருகின்ற கே புதுப்பட்டி காவல் நிலையத்துடைய உதவி ஆய்வாளர் ஐயா அவர்களையும்.
எதுக்கிட்டே கவர் ஓட்டு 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 ஓட்டு.
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், மூன்றாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம், ஐந்தாவதாக வெட்டிவயல் SP Sundaresan நினைவாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KSP Bala brother, ஆறாவதாக K Pudupatti K Ambal, Meenikanda SSR Nandakumar SK Aravindan.
Road
நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 8 வண்டிகள். முதலாவதாக தஞ்சை மாவட்டம், மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் kottaiyur சிதம்பரம் அம்பலம், நான்காவதாக Thallampatti RVP Nitish Mangaiyar Karasi K Pudupatti Nandini hollow block, ஐந்தாவதாக தற்பொழுது கத்தக்குறிஞ்சி நாச்சியார் கனகராஜ் செம்முனீஸ்வரர் துணை, ஆறாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar SK Aravindan, ஏழாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother கற்பையே போட்டு.
ஸ்லோவாக போய்க்க
நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 8 வண்டிகள். சின்ன ரோடு, சாரதிகள் பிரிக்கையில கவனம், ரெண்டு பக்கமும் பள்ளம், ரொம்ப கவனமா மாடு பிரிக்கணும். முதலாவதாக தஞ்சை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் kottaiyur சிதம்பரம் அம்பலம் அவர்களுடைய மாடு. நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம்
ப்ரோ. இறங்கி இறங்கி வரும். ஸ்டார்ட் பண்ண ஓடி ஓட்டு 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 ப்ரோ. இறங்கி ப்ரோ. மாடு வந்தா ரெண்டாயிரம் ப்ரோ ஓட்டிக்க. ஸ்லோவாக போய்க்க ப்ரோ. வாங்க இங்கிட்டு மாதிரி இங்கிட்டு மாதிரி ப்ரோ. ப்ரோ ஓட்டு ப்ரோ கொஞ்சம் மாதிரி ஸ்லோவாக போய் ப்ரோ. அப்படி அப்படியே ப்ரோ. முன்னாடி முன்னாடி போயிருங்க.
ஸ்லோ ஸ்லோ போய்.
சரவணா டிரேடர். ஐந்தாவதாக புதுப்பட்டி நந்தினி ஆலோசா.
ஓடி ஓடி ப்ரோ.
வேணுகிடக்கு கவனம். உங்களுக்கு இடமுக்கு வேணுகிடக்கு.
ஓடி ப்ரோ. ஆ சரி.
தஞ்சை மாவட்டம்
சைடில் ஓடி பேக் ஓடி சைடில் ஓடி. ஏறிடா ப்ரோ. ஆ போயிடும் போயிடும்.
மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா கரைமேல் அழகர் ஐயனார் துணை அலிசக்தி முத்துமதி காங்கேயர் அவர்களுடைய மான்.
ஓடி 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 ஓடி
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அவர்களுடைய மான். சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மான். நான்காவதாக கே புதுப்பட்டி நந்தினி ஆலோசனா தல்லாம்பட்டி ஆர்கேபி நிதிஷ் பங்கேர் கரசி அவர்களுடைய மான். ஐந்தாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம். ஆறாவதாக கப்பல்துறை நாச்சியார் கனகராஜ். ஏழாவதாக வெற்றி பெற்ற எஸ்பி சுந்தரவேசன் நினைவாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வு நினைவாக KAP Bala brother. எட்டாவதாக கே புதுப்பட்டி ஏ அப்பா டெய்லி கண்டா எஸ் நந்தகுமார் எஸ் கே
ஓடி. முன்னாடி முன்னாடி ஓடி. மாடு முன்னாடி
தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா
முன்னாடி போயிரு.
கரைமேல் அழகர் ஐயனார் துணை அலிசகுடி முத்துமதி காங்கேயர் அவர்களுடைய மான். இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் kottaiyur சிதம்பரம் அம்பலம் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கே புதுப்பட்டி நந்தினி ஆரோபிளாக் தல்லாம்பட்டி RVP Nitish Mangaiyar Karasi அவர்களுடைய மாடு.
ஸ்லோ ஸ்லோ ஓடி ஓடி ப்ரோ.
ஆறாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி நாச்சியார் கனகராஜ் செம் முனீஸ்வரர் அவர்களுடைய மாடு. ஏழாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother Vettivayal SP Sundaresan நினைவாக. முதமாடு தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா அலிசகுடி முத்துமதி காங்கேயர் ஓட்டி வருகின்ற சாரதி மூத்த சாரதி அலிசகுடி மதி மாவிலங்காவயல் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி தஞ்சை. மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்டக்குறிச்சி கௌதம் ஹரி. நான்காவதாக K Pudupatti Nandini hollow block Tallampatti RVP Nitish Mangaiyar Karasi ஓட்டி வருகின்ற சாரதி தல்லாம்பட்டி கணபதி. ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம் kottaiyur சிதம்பரம் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. தற்பொழுது ஆறாவதாக கத்தக்குறிச்சியா கே புதுப்பட்டி கே அம்பாலா. தற்பொழுது ஆறாவதாக கத்தக்குறிச்சி நாச்சியார் கனகராஜ் செம் முனீஸ்வரர் துணை. நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 8 வண்டிகள்.
ஆ மேலே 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 ஓடி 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 ப்ரோ.
பார்வையாளர் எல்லாரும் நின்னுக்கிறாங்க. அடுத்து சின்ன மாடு இருக்கு, குதிரை இருக்கு, இன்னும் 2 செட்டு பந்தயம் இருக்கு. முதலாவதாக தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா திருவையூர் அழகர் ஐயனார் துணை அலிச்சகுட்டி முத்துமதி காங்கேயர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு.
ஸ்லோவாக போய்க்க ப்ரோ.
மாடுவார். நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் தல்லாம்பட்டி RVP Nitish Mangaiyar Karasi K Pudupatti Nandini ஆலோப்ளா. ஐந்தாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம். 5 மாடு தனியா, 8 மாடுல 5 மாடு தனியா.
டவர் இல்லை.
திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி கவிதர் தஞ்சை. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோட்டை தாலுகா திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
ஓடி ஓடி ப்ரோ.
நேசமணி அணி சிவகங்கை மாவட்டம் kottaiyur Chidambaram அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. தற்பொழுது ஆறாவதாக K Pudupatti K Ambal Meenikantha SSR Nandakumar SK Aravindan.
ஓடி ஓடி.
ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti KSP Ganapathi Melapatti Chandru. முதமாடு தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா. ஏண்டா கூலிக்கடை உங்களுக்கு படுத்துற பாடு. K Ambal Meenikantha SSR Nandakumar SK Aravindan Karuppu
ஓட்டுங்கப்பா, மாடு வந்து மாடு வந்து. ஏய் தம்பி வண்டி ஓட்டியா.
Pudukkottai மாவட்டம் K Pudupatti Nandini ஆனோ பிளாக் Nallapatti RBP Nithi Mangaiyar Karasi அவர்களுடைய மாடு.
ஸ்லோ ஸ்லோ பாட்டு போகிறோம்.
இதுல ஒதுக்கிக்க தானே கொடி இந்த ஆள் நிக்கிற இதுல கிடந்தா இறக்க வேண்டியதானே. இதுல திருப்பு, அவ்வளவுதான். மாடெல்லாம் போகட்டும்.
ஸ்லோ போய்க்கிறேன்.
டவர்ல
ஸ்லோ போய்க்கிறேன்.
ரெண்டு தடவை மாட்டேன்.
டிராக்டர் தாண்டி பாடு, டிராக்டர் தாண்டி பாட்டு,
லெஃப்டா ரைட்டா?
டிராக்டர் தாண்டி தாண்டி பாடு. அதான் இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. நல்லா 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 போய்க்கிறேன். அப்படியே பாட்டு ஓடி போகலாம். சைடில் பார்த்து போவோம். ஸ்லோ ஸ்லோ ப்ரோ. ஓடி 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 ப்ரோ. ஸ்லோ ஸ்லோ ப்ரோ. ஓடி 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 ஓடி. அங்கிட்டு நிற்க. ஸ்லோ ஸ்லோ. ஆ பயங்கர. ஓடி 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 ப்ரோ. ஓடி ப்ரோ. போயிரு போயிரு ப்ரோ. முன்னாடி போயிரு. முன்னாடி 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 போயிரு ப்ரோ. ஓடி ஓடி ப்ரோ.
முதமாடு தஞ்சை மாவட்டம் கரைமேல் அழகர் ஐயனார் துணை அரிசகுடி முத்துமதி காங்கேயர் அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி அரிசகுடி சூரிய சாரதி மதி மாவிலங்காவை சுந்தரம் வல்லாம்பட்டி RVP Nitish Mangaiyar Karasi.
ஓடி ஓடி
ஐந்தாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar SK Aravindan. ஆறாவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலம்.
ஸ்லோ போய்
6 மாடு ஒண்ணு சேர்ந்துருச்சு. அண்ணே நல்லா அட்வான்ஸா முடியாந்துருங்க. வீடியோ எல்லாம் கவனம். 6 மாடு ஒண்ணு சேர்ந்துருச்சு, கவனமா இருங்க. மாடு ஓட்டான முன்னாடி வந்துருங்க. முத மாடு தஞ்சை மாடு நல்லா எவ்வளவு வேணாலும் விரட்டு ஓட்டிக்கிறீங்க. சின்ன ரோடு, ரெண்டு பக்கமும் பள்ளம், கவனம் கவனம் கவனம்.
ஸ்லோ போ ப்ரோ.
மீண்டும் முதலாவதாக அலிசகுடி முத்துமதி காங்கேயன், இரண்டாவதாக தஞ்சை பிறப்பு துருத்தி ஆனந்த் ஐயனார், மூன்றாவதாக K Puduppatti Nandini hollow block Kallampatti RVP Nitish Mangaiyar Karasi hollow block, நான்காவதாக K Puduppatti K Ambal Kudi Mathiya Thiruppanthuruthi Vijaya K Pudupatti KSP கணபதியா கல்லாம்பட்டி கணபதியா எங்கே பார்ப்போம்.
ஸ்லோ ஸ்லோ போ. bike கூட போ bro. Slow slow bro. அண்ணா கொஞ்சமாச்சும் முன்னாடி வாண்ணே. கொஞ்சமாச்சும் முன்னாடி வாண்ணே.
மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் அலிசகுடி முத்துமதி காங்கேயன் கரைமேல் அழகர் ஐயனார்.
ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
இரண்டாவதாக திருப்பந்துருத்தி மாடு கவனம் பள்ளம். மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். நான்காவதாக K Pudupatti Nandini hollow block.
ஓடி ஓடி ஓடி.
ஐந்தாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். 5 மாடு ஒண்ணு சேர்ந்துருச்சு, மிச்சமில்லாத ஓட்டு.
Bro slow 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 bro.
bike முன்னாடி உடையாந்துருங்க. எல்லோ ஓட்டு ஓட்டையில யாரும் இடையில பண்ணாது, முன்னாடி வந்துருங்க.
Bro slow bro.
ப்ரோ ஸ்லோவாக போ ப்ரோ.
மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம்
ப்ரோ ஸ்லோவா. ஆ அப்படியே அப்படியே
கரைமேல் அழகர் ஐயனார் அலிசகுடி முத்துமதி காங்கேயர் அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar SK Aravindan. மூன்றாவதாக கே புதுப்பட்டி நந்தினி ஆலோ பிளாக் மீனிகந்தா. தற்பொழுது மூன்றாவதாக K Pudupatti Nandini hollow block Kallapatti RVP Nitish Mangaiyar Karasi.
ஓடி ஓடி
4 மாடு தனியா, 5வது மாடு தனியா, 6வது மாடு தனியா. முதலாவதாக அலிசகுடி முத்துமதி காங்கேயர், இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar SK Aravindan. Vijay உனக்கு பொடி இருக்கா இல்லையாடா? விஜய் பொடி இருக்கா? தஞ்சை பொடி இருக்கா இல்லையா உங்கள்ட்ட? மாவட்டம் அலிசகுடி முத்துமதி காங்கேயர், இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar SK Aravindan. நான்காவதாக K Pudupatti Nandini hollow block Kallapatti RVP Nitish Mangaiyar Karasi. ஐந்தாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிவைடர். 5 மாடு தனியா.
ஓடி ஓடி
சைடுகள்ல மாடு பிரிக்கையில கவனம், சாரதிகள் யாரும் அடைச்சுக்கிறாதீங்க, நல்லா ஓட்டிக்கிறீங்க. சின்ன ரோடு கவனம், ரெண்டு பக்கமும் மரம் பள்ளம் சொல்லிட்டே கவனமா ஓட்டிக்கிறீங்க.
ஓடி ஓடி
அவங்க சைடுல அவங்க எவ்வளவு வேணாலும் விரசு ஓட்டிக்கிறீங்க. கே புதுப்பட்டி கே அம்பாளா தஞ்சை மாவட்டம் அலிசகுடி முத்துமதி காங்கேயரா, மூத்த சாரதி மதியா KSP கணபதியா எங்கே பார்ப்போம்?
ஓடி ஓடி
மேலப்பட்டி சந்துருவா மாவிலங்காவே சுந்தரபாண்டியனா? தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க, கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க, ஒண்ணு தெரியல. பைக் முன்னாடி வாங்கயா, 3 பேர் பிரிக்கிறாங்க, ஒண்ணு தெரியல, முன்னாடி வாங்க. முதலாவதாக மீண்டும் தஞ்சை மாவட்டம் K Ambal Meenikanda SSR Nandakumar SK Aravindan.
ஓடி ஓடி
நான்காவதாக K Pudupatti Nandini hollow block Kallapatti RVP Nitish Mangaiyarkarasi. Bike வாங்க முடியாங்க, வீடியோ வாங்கினேன், மாடு பிரிக்கையில வந்துருக்கிறேன். சார் போட்டு லேசா விரசு ஓட்டிக்கிறீங்க, ரெண்டு பேரும் நல்லா ஓட்டிக்கிறீங்க. விரசு சைடுல மரம் விஜய் கவனம். மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் அலிசகுடி முத்துமதி காங்கேயர். முதமாடு தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா அலிசகுடி முத்துமதி காங்கேயர் கரைமேல் அழகர் ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி அலிசகுடி மதி மாவிலங்கா சுந்தரபாண்டியன்.
ஓடி ஓடி ஓடி. ஸ்லோ ஸ்லோ
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி
ஸ்லோ போய்
Nandini hollow block Nallampatti RVP Nitish Mangaiyar Karasi.
ஓடி ஓடி
ஐந்தாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிவைடர். 3 மாடு தனியா. அலிசகுடி மதியா, திருப்பந்துருத்தி டவுசர் விஜயா, கே புதுப்பட்டி KSP கணபதியா. எங்க பார்ப்போம்? மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா கரைமேல் அழகர் ஐயனார் துணை அலிசகுடி முத்துமதி காங்கேயர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா K Pudupatti K A Ambal Meenikanda SSR Nandakumar SK Aravindan அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி
நான்காவதாக K Pudupatti Nandini hollow block Kallampatti RVP Nitish Mangaiyar Karasi அவர்களுடைய மாடு. 8 மாட்டுல 3 மாடு தனியா.
ஓடி ஓடி
முதமாடு தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா கரைமேல் அழகர் ஐயனார் துணை அலிசகுடி முத்துமதி காங்கேயர். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். மூன்றாவதாக K Pudupatti K A Ambal. பாலருக்கு கவனம். Meenikanda SSR Nandakumar SK Aravindan. நான்காவதாக Sallampatti RVP Nitish Mangaiyar Karasi K Pudupatti Nandini hollow block. 8 மாட்டுல 3 மாடு தனியா, 4வது மாடு தனியா. தஞ்சை மாவட்ட ராஜராஜ சோழனின் கோட்டையா, புதுக்கோட்டை மாவட்ட விஜய ரகுநாத தொண்டைமானின் கோட்டையா? எங்கே பார்ப்போம்? அலிசகுடி முத்துமதி காங்கேயரா, திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனாரா, கே புதுப்பட்டி கே அம்பாளா? நீண்ட நெடிய போராட்டம். மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் முதல் கொடி எடுத்து மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா கரைமேல் அழகர் ஐயனார் துணை அலிசகுடி முத்துமதி காங்கேயர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக K Pudupatti K A Ambal Meenikanda SSR Nandakumar SK Aravindan அவர்களுடைய மாடு. நான்காவதாக K Pudupatti Nandini hollow block Kallampatti RVP Nitish Mangaiyar Karasi அவர்களுடைய மாடு. முதமாடு தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா கரைமேடு அழகர் ஐயனார் துணை அரிசகுடி முத்துமதி அவர்களுடைய மாடு.
ஸ்லோ போய்
ஓட்டி வருகின்ற சாரதி அரிசகுடி மதி. இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக K Pudupatti K A Ambal Meenikanda SSR Nandakumar S K Aravindan. Arisakudi Muthumathi காங்கையரா, Thiruppanthuruthy Ananda ஐயனாரா, மதியா டவுசர் விஜயா எங்க பாப்போம். மீண்டும் முதலாவதாக அரிசகுடி முத்துமதி காங்கேயர், இரண்டாவதாக தஞ்சை திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், மூன்றாவதாக K Pudupatti K A Ambal Meenikanda SSR.
ஸ்லோவா போய்
போட்டு முடியட்ட, போட்டு முடிஞ்ச மாட்ட முடியுங்க.
நிப்பாடி நிப்பாடி.
வாங்குங்கடா டேய், கொடிய வாங்குங்கடா.
தாங்க.